Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை முருக பக்தர்கள் மாநாடு எப்பொழுது, நாள் நேரம் குறித்த தகவல் இதோ. வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் மூன்று மணிக்கு துவங்கி இரவு எட்டு மணி வரை மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. இடம் மதுரை பாண்டி கோவில் அருகில் உள்ள அம்மா திடலில் இந்த பிரம்மாண்ட ஆன்மீக மாநாடு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டு திடலில் வரும் ஜூன் பதினாறாம் தேதி முதல் அறுபடை முருகன் கோவில் கண்காட்சி நடத்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதோடு அறுபடை முருகன் கோவில்களில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட வேல் கண்காட்சி பக்தர்களின் தரிசனத்திற்காகவும் வைக்கப்பட உள்ளது. மீண்டும் ஒருமுறை மதுரை முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை பகல் மூன்று மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.